ரிஷப ராசி அன்பர்கள், எனக்கு ரிஷப ராசின்னு சொன்னோடனே ரொம்ப ரொம்ப மனசுக்கு பிடிக்குங்க. அப்படியே ஒரு தேன் அமிர்தம்னு சொல்லுவோம். என்ன தேன் அமிர்தமா, அது எப்படி, எதற்காக தேன் அமிர்தம் சொல்கிறோம் அப்படின்னு ஒரு கேள்வி வைப்பீங்க. ரிஷபம் சந்திரனும் சுக்கிரனும் ஒரு அமைப்பை கொண்ட ராசி, மகிழ்ச்சியை கொண்ட ராசி, மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய ராசி. அனைவருக்கும் சந்தோஷத்தை கொடுக்க வேண்டும் என்றால் அது ரிஷபராசியால் மட்டுமே முடியும் என்பது நிதர்சனமான உண்மை. அப்படிப்பட்ட அற்புதங்களை கொண்ட பல அன்பர்களுக்கு, பல நண்பர்களுக்கு, பல உறவுகளுக்கு மகிழ்ச்சியை மட்டும் கொடுக்கக்கூடிய என்னுடைய பாசக்கார ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட போகின்ற மாற்றங்கள் மற்றும் கவனம் என்ற விஷயங்களை பற்றி பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் உங்களுக்கு ஏற்பட போகின்ற மிக நல்ல விஷயங்களையும் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய செயல்பாடுகளையும் உங்களுக்கு ஜோதிட ரீதியாக கிரகங்களுடைய கோச்சார கிரகங்களுடைய கிரக பயிற்சிகள் மூலமாக நான் வந்து செக் பண்ணி கொடுக்குறேன். ஸோ இது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம்ம ரிஷபராசி அன்பர்களுக்கு என்ன கிடைக்க போகுது, ஸ்டார்டிங் ஹெட்டிங் என்ன கொடுக்கலாம் அப்படின்னா, மகிழ்ச்சிகள் அதிகமாக ஏற்படக்கூடிய நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு அப்படிங்கிறது ஹெட்டிங். எப்படி? இதுதான் ஹெட்டிங். எல்லாருக்கும் மகிழ்ச்சி நீங்கள் கொடுத்தீங்களா? கிட்டத்தட்ட கேது பகவான் ஒரு ரெண்டு ஒன்றரை வருஷமா அவர் செஞ்சார். அதுக்கப்புறம் இப்போ சனி பகவான் அவருடைய கடமைக்கு அவருக்கு ஒரு ஆறு மாசமா செஞ்சுக்கிருக்காரு. ஒரு ரெண்டு வருஷமா சட்டை கிழியாத சட்டை கிடையாது. அவ்வளோ தூரம் நல்லா டிப்டாப்பாக போன நீங்கள் சட்டையை மட்டும் தான் கிழிச்சிட்டு நான் ரோட்டில் சுற்றலைங்க. அந்த அளவுக்கு நான் டிப்ரெஷனில் இருக்கேன், நிறைய பிரச்சனையை சந்திச்சிட்டேன். கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பத்து வருட காலமாக பத்து பதினஞ்சு வருட காலமாக நான் நேர்மையாக